ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது தொண்டரடிப்பொடியாழ்வார் அருளிச் செய்த திருமாலை முப்பதாவது பாசுரம். மனத்திலோர் தூய்மையில்லை, வாயிலோர் இன் சொல் இல்லை, சினத்தினால் செற்றம் நோக்கி தீவிழி விளிவன் வாளா புனத்துழாய் மாலையானே பொன்னிசூழ் திருவரங்கா எனக்கு இனி கதியன் சொல்லாய் என்னை ஆளுடைய கோவே. மனத்திலோர் தூய்மையில்லை, வாயிலோர் இன்சொல் இல்லை, சினத்தினால் செற்றம் நோக்கி தீவிழி விளிவன் வாளா புனத்துழாய் மாலையானே பொன்னிசூழ் திருவரங்கா எனக்கு இனி கதியன் சொல்லாய் என்னை ஆளுடைய கோவே. பொன்னிசூழ் திருவரங்கா அப்படின்னு பெருமாளை கூப்பிடுறார். ஆளு என்னை ஆளுடைய கோவே, என்னை ஆளுகின்ற அரசனே அப்படின்னு அட்ரஸ் பண்ணுற பெருமாள் தன்னை பற்றி சொல்கிறார். மனத்திலோர் தூய்மை இல்லை, உடம்பு தான் சுத்தம் இல்லை, பேச்சு தான் சுத்தம் இல்லை, காரியம்தான் சுத்தம் இல்லைன்னா மனசும் சுத்தம் இல்லை. அதான் அப்படி சொல்கிறார். மனத்திலோர் தூய்மை இல்லை, வாயிலோர் இன்சொல் இல்லை. நல்ல வார்த்தைகள்லாம் வராது நான் பேசினா. எல்லாரையும் திட்டுவேன், எல்லாரையும் கொடிய சொற்களை கொண்டு பேசுவேன் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. மனத்திலோர் தூய்மை இல்லை, வாயிலோர் இன்சொல் இல்லை. இதமாக பேச தெரியாது எனக்கு. சினத்தினால் தென் சினத்தினால் செற்றம் நோக்கி தீ விழி விழிவன் வாழா. அர்த்தம் புரியாத மாதிரி இருக்கலாம் உங்களுக்கு. சினத்தினால் கோபத்தினால், செற்றம் நோக்கி என்னோடு என்னை எதிர்ப்பவர்களை நோக்கி, செற்றம்னா என்ன, எதிர்கொள்கிறவர் எதிர்கொள்கிறவர்களை நோக்கி, என்னை ஏற்றுக்கொள்ளாதவர்களை நோக்கி. எனக்கு எதிரின்னு சொல்லலாம், இல்லை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் சின்ன சண்டை போடுறவான்னு அர்த்தம். செற்றம் நோக்கி தீ வெளி வெளிவன் வாழா. தீ வெளின்னா தீய சொற்களை கொண்டு விழிவன், அவர்களை அழிப்பேன், அவளை திட்டுவேன், அவள்கிட்ட பேசுவேன். விழிவன்னா கூப்பிடுறது, தீ விழின்னா தீமை தீமை மிகுந்த சொற்கள். விழின்னாலும் கூப்பிடுறது தான். தீ விழின்னா அழைப்பே சரியாக இருக்காது, அட்ரஸே சரியாக இருக்காது. அவளை கனாபினான்னு திட்டுவேன், அவளை ஏதோ கட் என்ன சொல்கிறது, சாதாரணமாக ஏற்றுக்கொள்ள முடியாத வார்த்தைகளாலே கூப்பிடுவேன். நான் முட்டாள்னு கூப்பிடுவேன், அறிவு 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 கெட்டவனேம்பேன். இதெல்லாம் தான் தீவிழி தீவிழி விழிவன். இது மாதிரியாக என்னோ என்னை ஏற்றுக்கொள்ளாதவர்களை நோக்கி கடும் சொற்களை சொல்லுவேங்கிறத இப்படி சொல்லலாம். வாழான்னா பிரயோஜனமில்லாத தீய வார்த்தைகளை சொல்லி அவளுடன் சண்டை போடுவேன் அப்படின்னு இந்த வார்த்தை அந்த ரெண்டாவது வரைக்கும் அர்த்தம் பண்ணிக்கலாம். சினத்தினால் செற்றம் நோக்கி தீ விழி விழிவன் வாழா.
புனத்துழாய் மாலையானே. புனம்னா நல்ல நிலத்தில் விளைந்த துளசி மாலை அணைந்தவனே. இந்த புனம்னா நல்ல நிலம். புனத்துழாய் மாலையானே பொன்னிழூழ் திருவரங்கா, காவிரி ரெண்டு பக்கமும் பாய்கின்ற திருவரங்கத்தில் எழுந்தருளி இருக்கும் எம்பிரானே, எனக்கு இனி கதியன் சொல்ல, நான் என்னோடய போக்கிடம் என்ன, எனக்கு என் யாரை நான் அடைவது, என்னுடைய கதிதான் என்னன்னு பெருமாளே சொல்ல சொல்கிறேன். எனக்கு இனி கதியன் சொன்னாய் என்னை ஆளுடைய கோவே புனத்துழாய் மாலையானே பொன்னிசூழ் திருவரங்கா என்னை ஆளுடைய கோவை அப்படின்னு மூன்று விதமாக பெருமாளை கூப்பிடுறார். அதை ரெண்டு தான் சொன்னேன் முதல்ல. அதனால் அர்த்தம் பண்ணிக்கிற போது புனத்துழாய் மாலையானே பொன்னிசூழ் திருவரங்கா என்னை ஆளுடைய கோவே, மனத்திலோர் தூய்மை இல்லை வாயிலோரின் சொல் இல்லை, சினத்தினால் சற்றம் நோக்கி தீவிழி விழிவன் வாழா எனக்கு இனி கதி என் சொல்லாய் அப்படின்னு அர்த்தம் அப்படி அன்வயம் பண்ணிக்கலாம், வரிசைப்படுத்திக்கலாம், கிரமப்படுத்திக்கலாம். பாசுரத்தை முழுசாக இருக்கிறபடி படிச்சுடலாம். மனத்திலோர் தூய்மை இல்லை வாயிலோர் இன் சொல் இல்லை, சினத்தினால் சற்றம் நோக்கி தீவிழி விழிவன் வாழா புனத்துழாய் மாலையானே பொன்னிசூழ் திருவரங்கா எனக்கு இனி கதியன் சொன்னாய் என்னை ஆளுடைய கோவே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.